பாவமோ பெருகுதே, தேவராஜ்யம் நெருங்குதே. பாவமோ பெருகுதே, தேவராஜ்யம் நெருங்குதே. மனம் திரும்பி நீ வாழவே மன்னன் இயேசுனை அழைக்கிறார். மனம் திரும்பி நீ வாழவே மன்னன் இயேசுனை அழைக்கிறார். இந்த காலம் பொல்லாதது, உன்னை கர்த்தர் அழைக்கிறார்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்தமுள்ள நாமத்திலே உங்களுக்கு வாழ்த்துக்கள். பரிசுத்த வேதாகமத்தில் 1 பேதுரு 1ஆம் அதிகாரம் 3-4 வசனங்களிலே இப்படி வாசிக்கிறோம். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் பிதாவாகிய தேவனுக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. அவர் இயேசு கிறிஸ்து மரித்தோரிலிருந்து எழுந்ததினாலே அழியாததும் மாசற்றதும் வாடாததுமாகிய சுதந்திரத்திற்கு ஏதுவாக ஜீவனுள்ள நம்பிக்கை உண்டாகும்படி தமது மிகுந்த இரக்கத்தின்படியே நம்மை மறுபடியும் ஜெனிப்பித்தார். ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை குறித்து பேதுரு இப்படி சொல்கிறார். அவர் நமக்கு ஒரு ஜீவனுள்ள நம்பிக்கையை கொடுக்கும்படி இந்த உலகத்திலே வந்தார். தேவன் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துனுடைய பிதா, உலகத்தை உண்டாக்கினவர், போஷிக்கிறவர், நடத்துகிறவர், நம் எல்லோர் மேலும் அன்பு கூறுகிற தேவன் அவர். நம் மனுஷர்களுக்கு ஜீவனுள்ள ஒரு நம்பிக்கையை கொடுக்கும்படி ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை இந்த உலகத்தில் அனுப்பினார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய மரணம், மரித்தோரிலிருந்து உயிரோடு எழுந்தது, எல்லா மனுஷனும் அதன் மூலமாய் அந்த ஜீவனுள்ள நம்பிக்கைக்கு பங்காளிகளாய் ஆக வேண்டும் என்று விரும்புகிறார் என்பதற்கு அடையாளமாயிருக்கிறது. மனுஷன் தன்னுடைய பாவத்தின் நிமித்தம் நம்பிக்கை இல்லாதவனாக மாறிவிட்டான். தன் பாவங்களின் நிமித்தம் தம்முடைய சிருஷ்டி கர்த்தர் தேவனிடத்திலிருந்து தூரமாய் போய்விட்டான். பரிசுத்தமுள்ள தேவனுக்கு சமீபமாய் வருவதற்கு தகுதி இல்லாதவனாக அவன் போய்விட்டான். அவனுடைய ஜீவியத்தில அவனுக்கு இருந்ததான எல்லா நம்பிக்கை என்னவென்றால் தன் பாவத்திற்கு தக்கதான தண்டனை, அர்த்தம் மரணம். ஆனால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவனுடைய மரணமும் மரித்தோரிலிருந்து அவர் ஜீவனோடு எழுந்ததும் எல்லா மனுஷருக்கு இருந்த நித்திய கால மரணத்திலிருந்து, தேவனிடத்திலிருந்து நம்மளை தூரப்படுத்தக்கூடிய அந்த மரணத்திலிருந்து தப்புவிக்கப்பட்டிருக்கிறான். எல்லா மனுஷர்களுக்கும் இந்த ஜீவனுள்ள நம்பிக்கை ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் இருக்கிறது. பேதுரு சொல்கிறதைப் போல அவர் புதிய ஜீவனை கொடுக்கிறார். நம்மளை தேவனோடு பங்குள்ளவர்களாய் மாற்றும்படி, நம் ஜீவியத்தில் தேவனோடு மறுபடியும் ஐக்கியத்தை கொண்டு வரும்படி புதிய பிறப்பை கொடுக்கிறார். புதிய பிறப்பென்றால் அவருடைய பிள்ளைகளாய் மாறுகிறது. தேவனோடு சமீபித்து வருவதற்கு பரிபூரணமான மாற்றம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மூலம் மட்டுமே நமக்குள் கிடைக்கிறது. இந்த ஜீவனுள்ள நம்பிக்கை என்னவென்றால், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மேல் விசுவாசம் கொள்கிறதினாலே ஒரு புதிய ஜீவன் கிடைக்கிறது என்கிற நம்பிக்கை. அவர் மேல் விசுவாசம் கொள்கிறதினாலே நாம் அந்த ஜீவனுள்ள நம்பிக்கையோடு அவரோடு பங்குள்ளவர்களாய் மாறும்படி அப்படி செய்தார். அந்த புதிய பிறப்பையும் அந்த ஜீவனுள்ள நம்பிக்கையும் கொடுக்கிற ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மேல் நீங்கள் விசுவாசம் கொள்ள தேவன் உதவி செய்வாராக.